இலங்கையின் பேரிடர் தயார்படுத்தலிலும் மீட்பு நடவடிக்கைகளிலும் இருந்து வரும் நீண்டகால குறைபாடுகளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்த குறைபாடுகளை தற்போது சரி செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் நீண்டகால பலவீனங்களை டித்வா புயல் வெளிப்படுத்தியுள்ளதாகவும் கூறினார். அமெரிக்க ஊடகமான நியூஸ் விக்கிற்கு வழங்கிய செவ்வியில் அவர் இந்த குறைபாடுகளை ஏற்றுக்கொண்டுள்ளார். டித்வா புயல் இலங்கையில் பேரழிவு ஏற்படுத்தியதாக ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார். புயலினால் உயிரிழப்புகள் ஏற்பட்டதுடன் கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கி கட்டமைப்பு சேதம் உள்ளிட்ட கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியதாக கூறினார். அனைத்து நிலைமைகளுக்கு மத்தியிலும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் உடனடியாகவே செயற்பட்டதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் நிலப்பயன்பாட்டு ஒழுங்கு விதிகள், உள்ளூர் தயாரிப்புகள், நிவாரண உதவிகள், வேகம் போன்ற துறைகளில் பலவீனங்கள் காணப்படுவதை வெளிப்படையாக ஜனாதிபதி ஒப்புக்கொண்டுள்ளார். இதனால் அரசாங்கம் தற்போது பேரிடர் முகாமைத்துவ அமைப்பை முழுமையாக மறுசீரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதுடன் இதற்காக அதிக அதிகாரமும் வளங்களும் கொண்ட தேசிய பேரிடர் முகாமைத்துவ அதிகார சபை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த நிலையில் முன்கூட்டிய கண்காணிப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை அமைப்புகளை, குறிப்பாக காலநிலை கண்காணிப்பு மற்றும் சமூக எச்சரிக்கை முறைகளை மேம்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். எதிர்காலத்தில் ரேடர் வசதிகளை மேம்படுத்துதல், ஆபத்தான பகுதிகளில் மீட்பு உபகரணங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை முன்கூட்டியே கையிருப்பில் வைத்திருத்தல், மலைப்பாங்கான பிரதேசங்களில் மண்சரிவு அபாய வரைபடங்களை புதுப்பித்தல் போன்ற கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நீண்டகால நிலைத்தன்மையை கட்டியெழுப்ப அரசாங்கம் முழு உறுதியுடன் செயல்படும் என்றும் இலங்கை மேலும் சிறப்பான மீள கட்டியெழுப்பப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.